அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனை வைத்து டபுள் கேம் ஆடும் பாஜக. செங்கோட்டையனின் பிளான் பி திட்டம். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடர்ந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வந்தார். ஆனால் 3 நாட்களுக்கு முன்பாக மதுரையில் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குரு பூஜையில் OPS, TTV Dinakaran, சசிகலாவோடு கலந்து கொண்டார். இதனால் அவரது அடிப்படை கட்சி பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் செங்கோட்டையனது நீண்டகால அதிமுகவின் அரசியல் வாழ்க்கை நிறைவு பெற்றுள்ளது. 25 வயதில் எம்ஜிஆர் காலத்தில் அரசியலுக்கு வந்தவர், 9 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 8 முறை வெற்றி பெற்றவர், அதிமுகவின் அதிக முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர், தமிழகத்தில் கலைஞர் துரைமுருகனுக்கு அடுத்து அதிக முறை சட்டமன்றத்துக்கு சென்றவர், அமைச்சராக இருந்தவர், அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர், ஐவரணி தலைமை நிலைய செயலாளர் என பல்முகங்களை கொண்ட செங்கோட்டையனது பதவி பறிக்கப்பட்டதன் மூலம் அவர் மிகுந்த மன உளைச்சலில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஆதாரங்களையும் அவர் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். மேலும் செங்கோட்டையனின் இந்த நிலைக்கு காரணமே பாஜக தான் என பாஜகவின் மீது பலர் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். செங்கோட்டையன் 6 மாத காலத்திற்கு முன்பாகவே அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் பாராட்டு விழாவின் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவரது கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. காரணம், ஜெயலலிதா காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கும் இதற்கும் துளிகூட சம்பந்தம் இல்லை. அப்படி இருந்தும் அதிமுகவின் சார்பில் இங்கு பாராட்டு விழா நடத்தப்பட்ட போது எம்ஜிஆர் படத்தையோ ஜெயலலிதா படத்தையோ அவர்கள் இடம்பெறச் செய்யவில்லை. இதன் மூலம் நாட்டிற்காக உழைத்த, கட்சிக்காக உழைத்த தலைவர்களை மறைப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தனது கலக குரலை வெளிப்படுத்தினார். மேலும் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என 10 நாள் எடப்பாடி பழனிசாமிக்கு கெடுவும் விதித்திருந்தார். அதன் பின்புதான் இந்த விவகாரம் சூடுபிடிக்க தொடங்கியது. கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு தற்பொழுது கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார். ஆனால் செங்கோட்டையன் இந்த அளவிற்கு துணிந்து செயல்பட்டதற்கு காரணம் பாஜக தான். பாஜக ஏற்கனவே செங்கோட்டையனை டெல்லிக்கே அழைத்து அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்பொழுது அதிமுகவை ஒருங்கிணைக்க நீங்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், நாங்கள் பின்னால் இருந்து உங்களுக்கு வேண்டிய ஆதரவை தருகிறோம். அதே சமயத்தில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டால் மட்டுமே வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். இல்லை என்றால் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலேயே ttv Dinakaran 2.31% வாக்கு வங்கியை பிரித்தார். அதனால் நமது தோல்விக்கு அவர் வித்திட்டார். அந்த தேர்தலில் 20க்கும் அதிகமான தொகுதிகளில் நாம் தோல்வி அடைவதற்கு அவர்தான் காரணமாக அமைந்தார். இப்பொழுது OPS, Sasikala, TTV Dinakaran என பலர் அதிமுகவிற்கு எதிராக செயல்பட்டு வரும்பொழுது கண்டிப்பாக நம்மால் வெற்றி பெற முடியாது, இது உங்களால் மட்டுமே முடியும், நீங்கள் தான் மூத்த தலைவர், எனவே உங்கள் முன்னிலையில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதற்கான பணிகளை மேற்கொள்ளுங்கள் என பாஜக கொடுத்த அசைன்மெண்டை தான் செங்கோட்டையன் செய்து வந்ததாக கூறப்பட்டது. மேலும் செங்கோட்டையனது கட்சி பதவி பறிக்கப்பட்ட உடனேயே மீண்டும் டெல்லிக்கு சென்று முக்கிய தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அப்பொழுதும் அவர்கள் வாக்குறுதி அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தற்பொழுது செங்கோட்டையன் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஆனால் இதுகுறித்து பாஜக வாய் திறக்கவே இல்லை. ஏற்கனவே OPSஐ வைத்து அதிமுகவை காவு கொடுத்து OPSஐ கட்சியிலிருந்தே நீக்கும் அளவிற்கு வழிவகை செய்தார்கள் பாஜகவினர். OPSஐ நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள். மேலும் OPSஐ வைத்து எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணியை உருவாக்கி கொண்டு OPSஐ கழட்டி விட்டார்கள். அதே போன்ற ஒரு நிலையைத்தான் மீண்டும் தற்பொழுது பாஜக எடுத்துள்ளது. அதாவது எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணியை உருவாக்கி கொள்வதற்காக செங்கோட்டையனை டெல்லிக்கு அழைத்து பேசினார்கள். எடப்பாடி பழனிசாமியும் துடித்து டெல்லிக்கு ஓடி பாஜகவோடு கூட்டணியை உறுதி செய்தார். அதன் பின்பு தற்பொழுது செங்கோட்டையனது ஆதரவு இவர்களுக்கு தேவையில்லை. எனவேதான் தற்பொழுது பாஜக இது உட்கட்சி பிரச்சனை, செங்கோட்டையன் நீக்கம் குறித்து நாங்கள் கருத்து சொல்ல முடியாது என கூறிவிட்டது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து பாஜக நம்பி வருகிறது. பிரதமர் தேர்தலின் பொழுது பாஜக அழைத்தும் கூட எடப்பாடி பழனிச்சாமி செல்லவில்லை. எடப்பாடி பழனிச்சாமி பாஜகவையும் கழட்டி விட்டு விடுவார் என்பது அனைவருக்கும் தெரியும் என செங்கோட்டையனது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.